அப்போது ஜெபம் பிசாசினுடைய சங்கிலிகளை கட்டப்போகிறது, சபையில் இருக்கக்கூடிய அநேக சத்துருவுடைய கிரியைகளை கட்டப்போகிறது, சபையில் இருக்கக்கூடிய அநேக சூழ்நிலைகளை கட்டப்போகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ இதுக்கு சபையில் இருக்கிற அத்தனை பேரும் ஜெபிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இப்போது ஒரே ஒரு ஆள் அதை வந்து இங்கே கட்ட போகிறாங்க. எதை கட்ட போகிறாங்க? அவங்க தான் ஆராதனை ஜெபம் ஜெபிக்கிறவங்க. நான் எஸ்எம்எஸ்ல ஆராதனை ஜெபத்துக்காக ஜெபிச்சுட்டு வாங்கன்னு சொன்னால் மனப்பாடம் பண்ணி ஜெபிக்கிறதுக்கு பேர் ஜெபம் கிடையாது. இங்கே உட்காந்து கட்டுவோம், வெட்டுவோம், குத்துவோம், கிழிப்போம், பல்ல உடைப்போம், வாயில குத்துவோம், மூக்கில் குத்துவோம், மூஞ்சில குத்துவோம், அதெல்லாம் இங்கே கிடையாது. ஏன்? அதையெல்லாம் அங்கே செஞ்சுருக்கணும். எங்கே செஞ்சுருக்கணும்? வீட்டில் உட்காந்து நீங்கள் அவன் பல்ல வெட்டுங்க, மொத்தத்துக்கு அதுக்கு இதை எல்லாத்தையும் கிழிச்சிருங்க, வெண்ணெய் வெட்டுங்க, கட்டளை விடுங்க, நிமித்துங்க, பெண்ட் எடுங்க, வச்சு வாங்க வாங்கன்னு வாங்குங்க. இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் எவ்வளோங்க? ஆ, ஐயோ 5லாம் அதிகம். 5லாம் நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா நாங்கள் தூங்கிடுவோம். 2 நிமிஷங்க. இப்போ இந்த 2 நிமிஷத்தை தான் நீதிமான் செய்யக்கூடிய ஜெபம். என்ன ஜெபம்? ஊக்கமான ஜெபம். அந்த ஊக்கத்தை இங்கே வந்துடணும், தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்துடணும். இங்கே வந்து ஜெபிக்கிற அந்த 2 நிமிஷம் ஜெபத்துக்கு மிகுந்த பலன் உண்டுங்க. என்ன பலன் தெரியுமா? ஏதோ நீங்கள் துதி வேலைக்காக ஜெபிக்கலீங்க, ஆராதனைக்கு ஜெபிக்கிறனால தான் அதுக்கு பேர் ஆரம்ப ஜெபம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ நல்லா கவனிச்சிங்களேன், 2 பிரதரும் வந்து இந்த ஹாலை ஃபுல்லாக நல்லா அலங்காரமாக டெக்கரேஷன்லாம் நல்லா சூப்பராக பண்ணி வச்சுட்டு எல்லோரும் நல்ல புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கின்னு நல்லா சாப்பாடெலாம் கையில் தூக்கின்னு எல்லாம் வந்து வெளியில் இருந்தாக்கா பிரதர் சாவியை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டார். ஷட்டர் மூடி இருக்குது. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்கள். போயிடும். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு? ஓடி போய் சாவியை கொண்டு வந்து உள்ளே விட்டு திறந்து ஷட்டர் தூக்குறாருல்ல, அதை தான் ஆரம்ப ஜெபம் செய்கிறவங்க ஜெபிக்கிறீங்க. ஆரம்ப ஜெபம் ஜெபிக்கிறவங்க பாஸ்டர் செய்கிற வேலையை விட பாருங்கள், நான் ஏதோ உங்களை ஆரம்ப ஜெபம் ஜெபிக்கிற உற்சாகப்படுத்தலை, வேதத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். பாஸ்டர் கொடுக்கிற மெசேஜை விட, துதி வேலையை விட, விண்ணப்பத்தை விட வேறு என்னென்ன செய்கிறோம்? காணிக்கை ஜெபம், அந்த ஜெபம், இந்த ஜெபம், எல்லா ஜெபத்தையும் விட மேலான ஒரு ஜெபம், வல்லமையான ஒரு ஜெபம் ஆரம்ப ஜெபம்.
அந்த ஆரம்ப ஜெபம் என்ன தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி சத்துரு கட்டி வச்சிருக்க எல்லா கோட்டைகளையும் உடைக்க போகிறது. இப்போ சத்துரு கொண்டு வர போகிற எல்லா கோட்டைகளையும் உடைக்க போகிறது. அவனுடைய துர்க்கிரியைகளையும் உடைக்க போகிறது. அவனுடைய அந்தகார வல்லமைகளை செயலிழக்க பண்ண போகிறது. ஆராதனைக்கு விரோதமான தடைகள் நிர்மூலமாக்கப்பட போகிறது. ஜனங்களை வந்து மந்த புத்தியாக வைத்துக் கொண்டிருக்கிற அந்த சிந்தனைகளை உடைக்க போகிறது. தூக்க கலக்க மயக்கங்களை வெட்டி நிர்மூலமாக்கப்பட போகிறது. அப்படின்னு சொன்னால் ஆரம்ப ஜெபம் ஜெபிச்சுட்டு வாங்கன்னு நான் ஒரு மெசேஜ் கொடுத்து அனுப்புனா 11 மணிக்கு ஃபோன் எடுத்து பார்க்க வேண்டியது. அப்புறம் இன்னொரு சில பேர் ஆரம்ப ஜெபம் தானே, என்ன ஜெபம்? போய் வந்த ஜனங்களை ஆசீர்வதிக்கணும், அதை ஆசிக்கணும், பாடுறவங்களை ஆசீர்வதிக்கணும், மியூசிக் போடுறவங்களை ஆசீர்வதிக்கணும், முடிஞ்சு போச்சு ஜெபம் அப்படின்னு சொன்னால், சகோதரனே சகோதரி, நீ தூங்குற, நீ சபையில் தூங்குற, நீ சாபமாக மாறுற, சபைக்கும் சாபமாக மாறுது. இந்த ஜெபம் சத்துரு கட்டி வச்சுக்கிற கோட்டைகளை உடைக்கக்கூடிய சம்மட்டிங்க உங்கள் ஜெபம். உங்களுக்கு ஆரம்ப ஜெபம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டா உங்களுடைய ஆவி ஆத்மா சரி நம்மளே அலர்ட் ஆயிடணுங்க. என்ன தெரியுங்களா? சபையினுடைய சாவி அங்கிட்டு தான் இருக்குது, நான் மறந்துடக்கூடாது, அதை நான் எச்சரிக்கையாக எடுத்துன்னு போகணும், சரியான நேரத்துக்கு போகணும். நான் போகும்போது சபையில் அப்படியே பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கணும், சபையில் வரவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், மனமகிழ்ச்சி ஆராதனை பண்ணணும். ஆரம்ப அந்த எண்ணம் உங்களுக்கு உருவாகின உடனே நீங்கள் தூங்குவீங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை எப்படி ஜெபிக்கணும் பாஸ்டர் எனக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்பீங்க? இல்லை எழுதி கொடுத்தத மனப்பாடம் பண்ணின்னு இருப்பீங்க? இல்லைங்க. உணர்வுள்ள ஆவி அப்படி சும்மா அப்படி ஏறிடும் பாருங்க. ஏறிட்டு ஊக்கமான ஜெபம். நீதிமான் நான் தான் ஏன் நீதிமான்? நான் இன்னைக்கு ஜெபிக்க, நான் இன்னைக்கு சரியாக ஜெபிச்சா என் சபை இன்னைக்கு நல்லா நடக்கும். நான் ஜெபிச்சேன்னா இன்னைக்கு வர்ஷிப் பண்ணுறவர் வல்லமையாக வர்ஷிப் பண்ணுவார். நான் இன்னைக்கு ஜெபிச்சேன்னு சொன்னால் இந்த பாப்பா இத்தனை நாள் போடுற மியூசிக்கினுடைய அந்த இசையை விட இன்னைக்கு நேர்த்தியாக மியூசிக் போடும். நான் போய் ஜெபிப்பேன், ஒரு மனுஷனும் இன்னைக்கு தேவையில்லாத காரிய சபையில் பேச மாட்டான் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே வரணும். அப்போ நீங்கள் தேடி ஆராய்ஞ்சு வார்த்தைகளை கருத்தாக எடுத்து வல்லமையாக இங்கே பயன்படுத்துவீங்க. ஆனால் மணிக்கணக்காக அங்கே ஜெபிக்கணும், இங்கே கொடுத்த நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளார ஜெபிச்சு முடிக்கணும். அப்போ இதுக்கு ஆயத்தம் யார் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? பாஸ்டர் பண்ணணுமா? வர்ஷிப் பண்ணுறவர் பண்ணணுமா? கிடையாது. ஆரம்ப ஜெபம் பாருங்க. ஆரம்ப ஜெபம் பரலோகத்தினுடைய பிரசன்னத்தை திறக்கக்கூடிய ஒரு சாவி, சத்துருனுடைய கோட்டைகளை மூடக்கூடிய ஒரு சாவி. அதனால தான் அந்த சாவியை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு திறப்பாய், ஒருவனும் திறக்கக்கூடாதபடிக்கு. சாவிக்கு 2 வேலை இருக்குதுங்க, திறக்கிறதும் பூட்டுறதும். அப்போ ஆரம்ப ஜெயரை செய்கிற சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு ஜெபிக்கிறதுல கஷ்டமாக இருந்தால் ஜெபிக்கக்கூடாது. காரணம், அது சபையினுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக மாறிடும்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ ஆரம்ப ஜெபம் செய்கிறவங்க மணிக்கணக்காக ஜெபிக்கணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 2 நிமிஷம் தான். ஆனால் நீங்கள் குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது ஆவியில் அனல் மூட்டணுங்க அங்கே வீட்டில். அப்போ துதிக்கணும், நீங்கள் ஜெபிக்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் நாளைக்கு ஆரம்ப ஜெபம் ஜெபிக்க போகிறேன், என்ன தடை வரும், ஆராதனைக்கு என்ன தடை வரும், யார் மூலியமாக தடை வரும், எப்படிப்பட்ட தடை வரும், எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் எப்படி ஜெபிக்கணும். ஐயோ எங்கள் ஊழியக்காரன் வெட்கப்பட்டுறக்கூடாது, எங்கள் சபை ஜனங்க வெட்கப்பட்டுறக்கூடாது, பிரசனத்துக்கு தடையாக இருந்துடக்கூடாது, ஐயோ சத்துரு எதுவும் கொண்டு வந்துடக்கூடாது. பாருங்கள், அந்த கேமரா ஒவ்வொரு நாளும் போராடுறாங்க, மைக் சாதனம் ஒவ்வொரு நாளும் போராடுறாங்க, இசைக்காக போராடுறாங்க, லைட்டுக்காக போராடுறாங்க. ஆண்டவர் அந்த போராட்டம் இன்னைக்கு இருக்கக்கூடாது. இதாங்க ஜெபம். உங்களை ஆரம்ப ஜெபம் ஜெபிக்க சொன்னால் சபையில் நடக்கிறத நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு வாரமும் போராடுறோம், ஒவ்வொரு வாரமும் கஷ்டப்படுறோம், ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய கிரியைகளுக்கு தக்கதான பலன் கிடைக்காம இருக்குது சபையில். ஒவ்வொரு நாளும் தடை வருது, தாமதம் வருது, ஆராதனை சரியான நேரத்துக்கு ஆரம்பிக்க முடியல, அது ரிப்பேர் ஆகுது, இங்கே ரிப்பேர் ஆகுது, அங்கே ரிப்பேர் ஆகுது, வர வேண்டியவங்க வரல, நேரத்துக்கு ஜனங்க வரல. பாருங்க, ஒரு சபைக்கு ஜனங்க நேரத்துக்கு வரலன்னு சொன்னா ஆரம்பம் ஜெபம் ஜெபிக்கிறவங்க மேல தவறு இருக்கிறது. பாஸ்டர் மட்டும் பொறுப்பு கிடையாதுங்க. என்ன பாஸ்டர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நோண்டி நிற்பான்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. ஆரம்ப ஜெபம் ஜெபிக்கிறவங்க மேல தவறு இருக்குது, ஆராதனைக்கு லேட்டா வருது. என்ன விளையாடுறீங்களா? சபைங்க இது, தேவ சபை. என்ன பேர் தெரியுமா அதுக்கு? சபைக்கு என்ன பேருங்க? நீதிமான்களின் கூடாரங்க. உங்க வீட்டுக்கு நான் ஒரு டைமுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து லேட்டாக வந்தால் ஏற்றுக்குவீங்களா நீங்க? அப்போ ஆரம்ப ஜெபம் ஜெபிக்கிறவங்க தூங்குறான்னு அர்த்தம். ஆரம்ப ஜெபம் ஜெபிக்கிறவங்க அசட்டாகிறாங்கன்னு அர்த்தங்க. இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க, இதாங்க ஆரம்ப ஜெபத்தினுடைய உங்களுடைய ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து வார்த்தை வெளிப்படுவதற்கும் ஆரம்ப ஜெபம் செய்கிறோம் தான். அப்போ இனி உங்கள் ஆரம்ப ஜெபம் எப்படி இருக்கும்? சும்மா ஃபயர் மாதிரி வரணுங்க. இங்கே வந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுதே நீங்கள் சொல்லணும், நான் தான் சாவி, என் கையில் சாவி இருக்குது, நான் திறக்கலைன்னு சொன்னால் ஒருத்தவனும் உள்ளே போக முடியாது, எல்லாம் வெளியே தான் நின்றுக்கணும். அப்போ நான் திறக்க போகிறேன், ஆண்டவரே என் வாயில் வார்த்தையை கொடுங்க. கருத்தாக ஜெபிக்கணும், விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். அப்போ எப்படி ஜெபிக்கணும்? அப்போ அந்த ஆரம்ப ஜெபம் ஜெபிக்கிறவங்க சபையை சுத்தப்படுத்துகிறாங்க. என்ன பண்ணுறாங்க? சுத்தப்படுத்துகிறாங்க, சபையை சுத்திகரிக்கிறாங்க, சபையில் சோர்வாக வரக்கூடியவர்களுடைய இருதயங்களை திறக்கிறாங்க, இருளினுடைய அந்தகார வல்லமைகளை உடைக்க போகிறாங்க, திசை திருப்பக்கூடிய கவனங்களை திசை திருப்பக்கூடிய அந்த ஆவிகளை மழுங்கடிக்கிறாங்க. அப்போ இந்த ஆரம்ப ஜெபத்தினுடைய மேன்மை இதுதான். சரி, அப்போ ஆரம்ப ஜெபம் எப்படி ஜெபிக்கணும், இதை மட்டும் முடிச்சிருவோம். அப்போ ஆரம்ப ஜெபம் ஜெபிக்கிறவங்க மினிமம் 4 காரியத்துக்காக ஜெபிங்க. அதாவது இந்த 4 காரியத்தை வீட்டில் ஒரு அரை மணி நேரமாவது ஜெபிங்க. இங்கே இந்த 4 காரியத்தை 2 நிமிஷத்தை ஜெபிச்சிடணும். முதல்ல ஜெபம் பிதாவே ஆரம்பிக்க நிறைய பேர் இயேசுவே, ஏசப்பா, ஏசப்பா நான் வந்துக்கிறேன் ஆண்டவரே, இந்த ஆராதனை அப்பெல்லாம் ஜெபிக்கக்கூடாது. பிதாவே, உங்களுடைய எந்த ஜெபமாக இருந்தாலும் பிதாவை நோக்கி தான் போகணும். யார் மூலியமாக போகணும்? நோ, பிதாவை நோக்கி பிதாவுக்கு போகணும். யார் மூலியமாக போகணும்? இயேசு கிறிஸ்து மூலியமாக போகணும். அப்போ பிதாவே, இந்த ஆராதனையை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆராதனையை பரிசுத்த ஆவியானவருடைய கரங்களுக்குள்ளாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் எங்கள் மத்தியில் நீங்கள் அசைவாடுங்க. அப்போ துதியை நடத்துகிற சகோதரர் அல்லது மகள் அவர்களை உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்து ஆட்கொள்ளணும். ரெண்டாவது பாயிண்ட்டு, துதி வேலையில் இருதயங்கள் திறக்கப்படணும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் வெளியரங்கமாக்கப்படணும். சத்துருவினுடைய தடைகள் நிர்மூலமாக்கப்படணும், அழிக்கப்படணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். 2 நிமிஷம்.